புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ்ஜை மிஸ் பண்ணுறவங்களுக்காண்டியே இந்த கிரேவி அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 10 முந்திரியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துட்டு பாதி கேப்சிகம், கொஞ்சம் ஆனியன், இது ரெண்டையும் நல்லா வதக்கி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கூட கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி ஆற வச்ச பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கிடலாம். இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இது மூணை மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க கேப்சிகம் ஆனியனையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறலாம். கிரேவி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்னஸாக இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் அளவாகவே தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நல்லாவே கொதித்து வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ கிரேவி ஸ்ட்ரக்சராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தயிர் இல்லாட்டி ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூவிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான kaalan gravy ready. Capsicum, onion, காளான் இது மூணும் சேர்ந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சட்டில்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.